எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக இருப்பவர் விஜய் சேதுபதி. இவரது மகன் சூர்யா சேதுபதி பீனிக்ஸ் என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாக களமிறங்குகிறார். விரைவில் திரைக்கு வரும் இந்த படத்தை பிரபல சண்டை பயிற்சியாளரான அனல் அரசு இயக்கியுள்ளார். பட விழாவில் விஜய் சேதுபதி பங்கேற்று பேசும்போது, என் மகன் சூர்யாவை பொறுத்தவரை முடிவுகளை அவனே எடுக்கட்டும் என்று விட்டுவிடுவேன். அவனது விஷயங்களில் பெரிய அளவில் நான் தலையிடுவது கிடையாது. இந்த படத்தின் பூஜை படப்பிடிப்புகளுக்கு கூட நான் செல்லவில்லை. என் மகனுக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. எனது முதல் படத்தில் எனக்கு ஏற்பட்ட படபடப்பு இப்போதும் தொடர்கிறது. அவன் சாதிப்பான் என்று நம்புகிறேன். அவனை ஆளாக்குவது இனி ரசிகர்கள் கையில் இருக்கிறது என்று விஜய் சேதுபதி பேசினார். பின்னர் சூர்யா சேதுபதி பேசும்போது, பல பிரச்சனைகளை சந்தித்து ஒவ்வொன்றையும் பாடமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேருக்கும் நன்றி என்றும், நிறைய தடுமாற்றங்கள் இருந்தாலும் யாரிடமும் சொன்னதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி வந்திருக்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ரசிகர்களின் கருத்துக்களை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்றார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.